அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேயர்களே, துலாம் லக்ன நேயர்களே, அதிரடி மாதமாக ஆடி மாதம் ஒவ்வொரு துலாம் ராசி நேயர்களுக்கும் இருக்க போகிறது. பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல மன இறுக்கங்களை அதிகமாக கொண்ட ராசி துலாம் ராசி. அஷ்டமத்தில் குரு. இந்த ஒரே ஒரு விஷயம் உங்களை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிருக்கும். குரு பகவான் உங்களுக்கு கொடுத்த அடி இடியா இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பிரச்சனையை சந்திக்கவே இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்க நான் சொல்லவே மாட்டேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதை விட தாண்டி ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு தெளிவு, ஞானம், ஒரு நம்பிக்கை எல்லாமே இருந்தும் ஒரு ஃபெயிலியர் நடக்குதுன்னா அதில் அஷ்டம குருவும் ஒரு காரணம். சனி பகவான் ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானத்தை இருக்கார். நல்ல நிறைய துலாம் ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும். இந்த குழந்தை பாக்கியத்திலேருந்து எப்படி வெளில வர போறோம்? நம்மளுக்கு அஷ்டமத்துல குரு இருக்காரு. அதே மாதிரி கிரகங்கள் ஒன்றொன்றும் பரிவர்த்தனை மாறி இருக்கு. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இதெல்லாம் என்ன மாதிரி பிரச்சனையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட மனவேதனையோட மனசு ஒரு பக்கமும் மூளை ஒரு பக்கமும் சாப்பிட்றோமா இல்லையாங்கிறது தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க தான் துலாம் ராசினியர்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, துலாம் ராசினியர்கள் பல வேதனைகளை அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. துலாம் ராசி நேயர்களே, விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் சுவாதி நட்சத்திரமும் சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனாலேயோ என்னவோ ஏமாற்றமும் அதிகமாக இருக்கிறது. அதிகமான அன்பு காதல் இருப்பதால் என்னவோ தோல்வியும் நம்பிக்கை துரோகமும் அதிகமாக இருக்கிறது. யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. யாருக்கு பிரச்சனைனாலும் முன்னாடி நிற்கக்கூடிய ராசி துலாம் ராசி. பல வேதனைகளையும் சுமைகளையும் சந்தித்த துலாம் ராசிக்கு ஒரு கஷ்டகாலம் அப்படின்னு வந்துருச்சுன்னா கூட நின்று காப்பாற்ற கூட ஒருத்தங்க கூட இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு ஞானங்கள் இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சே தப்புல போய் மாட்டிக்கிறோம் பாருங்க. அதுதான் துலாம் ராசி. காரணம் அன்புங்க. நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுத்த வாக்கு, நம்மளுக்கு ஒருத்தங்களுக்கு கொடுத்த அன்பு, நம்ம ஒரு கொடுத்த நம்பிக்கை, சத்தியம், இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நம்ம ரொம்ப பிரச்சனையில போய் நின்றுட்டு இருக்கோம் இருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மை.
மனசளவில் ஒரு வேலை நம்மளுக்கு ரொம்ப நாளாக நிற்குது, மனசளவில் ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப நாளாக நிற்குது. நம்ம துரோகம் பண்ணோம், துரோகம் பண்ணலைங்கிறது ரெண்டாவது விஷயம். நம்ம வருத்தப்படுறோங்கிறது கூட புரியாமல் நம்மளை திருப்பி திருப்பி வேதனைப்பட வைக்கிறாங்க பாருங்க. அவங்கள தான் நம்ம நண்பர்களாக ஏற்றுட்ருக்கோம். துலாம் ராசி நேர்களே, ஆடி மாதத்தில் உங்களுக்கு அம்மன் அருளால் பல மாற்றங்களும் பல எதிர்பாராத சந்தோஷங்களும் ஏற்பட போகிறது. முக்கியமாக துலாம் ராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மன். கோயமுத்தூர் உடுமலைப்பேட்டை ஆனைமலையில் அமைந்திருக்கும் மாசாணி அம்மன். இந்த அம்மனை போய் வணங்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு பணமழை கொட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவரான அம்மன். ஏன் உங்க பேச்சில் இருந்த பிரச்சனை, நாக்கில் இருந்த சனி பகவானால் ஏற்பட்ட சில சிக்கல்கள் கூட விலகும். அலுவலகத்தில் இருந்த சில காழ்ப்புணர்ச்சிகள், அலுவலகத்தில் வேலை போகிற அளவுக்கு நிலைமை இருக்குன்னா அது உடையும். உங்கள் பிஸ்னஸ்க்கு மறைமுக எதிரி இருக்காங்க, உங்கள் பிஸ்னஸை உடைக்கணும்னு பார்க்குறாங்க, கோர்ட்டு கேஸு லெவலில் போய் நிற்குதுன்னா அது நொறுங்கி போயிடுங்க. குடும்பத்தில் யாரோ ஒரு நபர் உங்கள் குடும்பத்தை குருவிக்கூடு இருக்கிற மாதிரி உங்கள் குடும்பத்தை கலைச்சு அதை ஒரு சந்தோஷம் அடையணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கே அந்த பிரச்சனை இரட்டிப்பாக போய் விழும். நம்ம வசியம் சூன்யம் எதுவுமே செய்ய வேணாங்க. இந்த அம்மனை போய் தரிசித்து வந்தாலே போதும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பணம் கண்டிப்பாக வரும். பணம் கொடுத்து ஏமாந்த துலாம் ராசி நேர்கள், அதே மாதிரி பணம் கொடுத்து முடியாமல் தவிச்சிட்டு இருக்க துலாம் ராசி நேர்கள், இன்னமும் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா மேலே போய் சொல்லணும்னா, இருதயம் உடைந்தது போல் அழுது கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேர்கள், சுற்றி உள்ளவர்கள் தன்னை மதிக்காமல் தன்னை அசிங்கப்படுத்தக்கூடிய வேதனையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு மாசாணி அம்மன் தெய்வமாக மட்டும் இருக்க மாட்டாருங்க, பாதுகாப்பு அரணாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. எப்போ போய் வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாள் வேணாலும் போய் வணங்கலாம். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் ரொம்ப பெஸ்ட்டு. ஆடி மாதம் என்னால் இந்த டேட் தான் போக முடியும்னாலும் போயிட்டு வாங்க. ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு கோவில் சொல்கிறோமே அப்படிங்கிற யோசனை இல்லாமல் நான் திருப்பி சொல்கிறேன், துலாம் ராசினியர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் ஒரு திருப்பம் எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த அம்மன் கொடுப்பாங்க. இது நான் ப்ராக்டிக்கலாக உணர்ந்து சொல்கிறேன். இந்த மாதம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகம் பெறுகிறார். ஒரு கிரகம் வக்ரகம்னு ஒன்று பெறுது அப்படின்னா அங்கே என்ன வேலை செய்யுதோ அதுக்கு ஆப்போசிட்டாக செய்யும்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பகவான் உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்கார்ந்து குலதெய்வ அருளை தடுத்து கொண்டிருந்தார். இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு பத்து வாட்டி இல்லை நூறு வாட்டி குலதெய்வ கோயில் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு எழுத்தாப்பில் இருக்கும், ஒரு சில பேர் வீட்லேயே இருக்கும், ஒரு சில பேருக்கு ரொம்ப லாங்கில் இருக்கும், போக முடியாமல் தடைகள் இருக்கும். ஒருத்தங்க நூறு வாட்டி போவாங்க, பலன் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ வக்ரகம் பெறும்போது நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்தால் குலதெய்வ அருள் அதிகமாக கிடைக்கும். இன்னும் ஒரு சில பேருடைய ஜாதகத்தில் குலதெய்வ அருளே கம்மியாக இருக்கும். அப்பேற்பட்ட நபர்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தோடைய கட்டங்களில் நாலு மூலையில் நாலு கிரகங்கள் இருந்து ஜாதகத்தை அடக்கி வச்சிருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகம் எல் ஷேப்பில் ராகு கேதுக்குள்ளே இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் விரக்தி, வக்ரகம், நீச்சம், மறைவு எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு சனி பகவான் பாசிட்டிவாக மட்டும்தான் இருப்பார். இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா கோடி நன்மை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விட்டு போன சில சொந்தங்கள், மறந்து போன சில நபர்கள் உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் என்னதான் அஷ்டமத்துல இருந்து செவ்வாயோட சேர்க்கை பெற்று இருந்தாலும் அந்த குரு பகவானுக்கு செவ்வாய் பலம் சேர்ந்து அவருடைய பார்வை விரயஸ்தானத்துல விழும்போது, அடடா இவ்வளோ செலவு பண்ணிட்டோமே, இனிமே பார்த்து செலவு பண்ணும், ரொம்ப யோசிச்சு நிதானமா செலவு பண்ணுங்கிற ஒரு ஞானம் ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் ஏற்படும். ஸோ இனிமே உட்கார்ந்து யோசிச்சு செலவு பண்ணீங்கன்னா பெரிய லெவல் சிக்கல், பெரிய லெவல் பிரச்சனைங்கிறது எந்த ஒரு துலாம் ராசினியர்களுக்கும் ஏற்படாது. குரு பகவான் ஏழாவது பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் குடும்பஸ்தானத்தை தனிச்சு பார்க்காம செவ்வாயோடு சேர்ந்து பார்க்கிறார். அதுவும் அந்த வீட்டுடைய அதிபதியும் செவ்வாய் தான். ஸோ இந்த மாசத்துல குடும்பம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் பேசி உட்கார்ந்து முடிங்க. உங்க வீட்டில் உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் ஒரு சண்டை, உங்க வீட்டில் உங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சண்டை, உங்க வீட்டில் சொல்ல முடியாத சில நபர்களுக்குள்ள சண்டை அப்படின்னா அதை முடித்து விடுவதற்கும் அதை முடிவில்லாமல் செல்வதற்கும் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா சூப்பரான தெளிவான ஆன்சர் கிடைக்கும்னு தைரியமாக சொல்லலாம். காரணம், குரு செவ்வாய் உங்களுக்கு அருள் இருக்கிறது. மூன்றாவது பார்வை அப்படிங்கிறத விட தாண்டி நான்காவது இடத்துக்கு ஒன்பதாவது பார்வை கிடைக்குது பாருங்க. தாயார் இடத்தில் இருந்த ஒரு சிக்கல், தாயார் மூலியமா கிடைச்ச சாபமே இருக்கட்டுமே, ஏன் இன்னமும் வீடு கட்ட முடியல, வண்டி வாகனம் வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் சுமூக தீர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே மாதிரி சுக்கிரன், புதன், சூரியன் மூன்றுமே உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வருகிறாங்க.
இந்த பத்தாம் இடத்திற்கு மூன்று கிரகங்கள் வரும்போது தொழிலில், வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இந்த பத்தாம் வீடுங்கிற ஸ்தானத்திற்கு சுக்கிரன் புதன் சூரியன் சேரும்போது நினைச்ச சில விஷயங்கள், எதிர்பார்த்த சில விஷயங்கள் வேகம் அதிகரிக்கும். திருமண அமைப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதார அமைப்பாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுடைய வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளாக இருந்தாலும் சரி, வெளியூர் பிரயாணங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மனதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப பணம் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செயல்படுங்க. மற்றபடி பொருளாதார டெவலப்மெண்ட்டுங்கிறது உண்டு. ஒரு இடத்துல பணத்தை போட்டு பிஸ்னஸ் பண்ண வேண்டியவங்க யோசித்து செய்யுங்க. பரம்பரை தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசினியர்கள், ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய துலாம் ராசினியர்கள், மருத்துவத்துறை, காவல்துறை, எந்த துறையில் இருந்தாலுமே சரி, யார் அட்வைஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு வாட்டி யோசித்து செயல்படுங்க. முக்கியமாக கடைசியாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ துலாம் ராசினியர்களே. முருகனையும் நம்புங்கள், மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.